ஜெயர் பொறுத்துக்கு தொடர்ந்து திமுக வந்து அவரோட பொறுத்து வராங்க இப்போ விளக்கப்பட நடந்து இருக்கீங்க ஏற்கனவே பல தரங்களை சொல்லி திருப்பி மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கிறதுனு முடிவுல தான் டீமுக அரசாங்க இந்த நாலைய முக்கால் வருஷத்து நேரத்தை வீணடிச்சிட்டாங்க தவிர மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே செய்யிறது இல்லை அஞ்சா போதே பொருள் சொத்துரி உயர்வு மின் கட்டண உயர்வு ரெண்டு மாசத்துக்கு ஒரு மின் கட்டிடத்தை ஒரு மாதம் ரீடிங் எடுப்பான்னு சொன்னாங்க எதையுமே செய்யறதில்ல ஆனால் முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக கூட்டணி என்கின்ற பலத்தில் ஏற்பாடும் யாருப்பா செய்யும் எஸ் ஏன்பது மக்களுக்கு எல்லாருமே புரிஞ்சிருச்சு இருபது வருஷத்துக்கு ஒருக்க இதெல்லாம் வாக்கு சேர்ப்பது பதினெட்டு வயது நிரம்பியவர்களை வாக்கு சேர்ப்பதும் வெளியூர் இறந்தவர்களை வாக்கு எடுப்பது திருநெல்வேலியில் ஏன் தொகுதியிலேயே ஒரே பூத்துல முப்பது பேர் இறந்து போயிருக்காங்க நாற்பது பேர் வெளியூர் போயிருக்காங்க பதினஞ்சு பேர் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க அப்போ சேர்க்கணுமா வேண்டாமா வெளியூர் இறந்தவங்கள நீக்கணும் வயது பதினெட்டு வயது இறந்தவங்கள சேர்க்கணும் இதுல என்ன தவறு இருக்கு முதலமைச்சருக்கு இதுல என்ன வருத்தம் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது நீங்கள் யாரும் கேட்டு அதை பதில் இல்ல இதுல என்ன வருத்தம் இருக்கு அப்படின்னு எந்த மீடியாவும் முதலமைச்சரையோ திமுக சம்மந்தப்பட்டவங்களோ இதுவரைக்கும் ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய ஒரு

ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி நடுவ ஆரம்பிச்சிருச்சு ஒரு சாகுபடி குறுவை சாகுபடி ஒரு நஞ்சைக்கு நூத்தி இருபது நாள் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் நூத்தி இருபது நாள் முடிஞ்சிருச்சு நூத்தி இருபது நாள்ல கொள்முதல் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு நம்ம மதிப்புடைய ஸ்டாலின் அவருடைய பொறுப்பு நூத்தி இருபது நாள் முடிஞ்ச உடனே அறுவை அறுவடை நடந்து முடிஞ்ச உடனே கொள்முதல் பண்ணணும் சரி கொள்முதல் பண்ணங்க பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எங்கேயாவது அவங்க வந்து அந்த சேமிப்பு கடன்கள் தான் வச்சிருக்காங்களாம் இல்லை ஆனால் மத்திய அரசு வச்சிருக்கு ஆறு இடங்களில் மத்திய அரசு அதுக்கான அந்த தானிய நிலையங்களை கெட்டு விடு வச்சிருக்கிறாங்க ஆனால் இவங்க வந்து பத்து கோடி ரூபா செலவு பண்ணி எதுக்கு செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதாவது மழை எப்பெல்லாம் வருது பருவநிலை அறிவதற்காக பத்து கோடி ரூபாய் கொடுத்து பத்து கோடி ரூபாய் கொடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கி அப்படியே வச்சிருக்காங்க எப்ப மழை வருது எப்ப வரலன்னு தெரியும் மழை எப்ப வருது செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு மேல மழை வருது அப்ப என்ன சரி பத்து நாள் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு எங்களுடைய கேள்வி அறுவடை நடந்து முடிந்த உடனே ஏன் நீங்க கொள்முதல் செய்யல ஆக மழையில நனைய விட்டு பயிரெல்லாம் முளைக்க விட்டு அதுபோற ஈரபத்துக்கு உருவா தாங்கன்னு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய பொறுப்பு பொறுப்பேற்க வேண்டியது தாம் தமிழ்நாடு முதலமைச்சரை மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்குறது மட்டும் இல்ல அந்த இடங்கள் வச்சிருக்காங்க இல்லையா அது தனியார் இடங்கள் அதுக்கும் தான் பணம் வாங்கணும் இன்னைக்கு வந்தாங்க இருபது பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகள் கொடுக்குறாங்க அப்ப உண்மையிலே விவசாயிகளுக்கு வருஷம் பணம் கொடுக்கறது யாரு மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி நீங்க ஏதாவது மானியம் கொடுக்கறீங்களா தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கறது தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளை வஞ்சிக்கிறார்கள் குறிப்பா காவிரி பகுதி விவசாயிகளை வஞ்சிக்கிறார்கள் காவிரி தனித்தாங்க என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் முழு பொறுப்பும் தமிழ்நாடு அரசாங்கம் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள்